வணக்கம் மாணவர்களே, நம்ம இந்த கிளாஸில் எடுத்துக்காட்டு 10.10 பார்க்க போகிறோம். வகையிடுக y equal to x cube minus 1 பவரில் 100 இருக்குது. இதை நம்ம வகையிடணும். இது செயின் ரூல் பயன்படுத்த போகிறோம். சார்பின் சார்பு, அதாவது ப்ராக்கெட்டில் உள்ள எக்ஸ் கியூப் மைனஸ் 1 அப்படிங்கிறத யூ அப்படின்னு எடுத்துக்க போகிறோம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா y equal to x cube minus 1க்கு பதிலாக யூ அப்படின்னு எடுத்ததுனால யூ போட்டுக்குவோம். பவரில் 100 இருக்குது, அதை போட்டுருங்க. இப்போ நமக்கு தேவை வகையிடுக அப்படின்னா டிஒய் பை டிஎக்ஸ் தான் வேணும். இங்கே டிஒய் பை டிஎக்ஸ் எப்படி எழுதலாம் அப்படின்னா இந்த ஒய்யை யூவை பொறுத்து வகையிட்டோம்னா டிஒய் பை டியூ இன்ட்டு இந்த யூவை எக்ஸை பொறுத்து வகையிட்டோம்னா டியூ பை டிஎக்ஸ். இது ரெண்டும் நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணணும். டிஒய் பை டியூ அப்போ என்ன கிடைக்கும் அப்படின்னா இந்த ஒய்யை யூவை பொறுத்து வகையிட போகிறோம். அப்போ பவர் உள்ள 100 ஃப்ரண்டில் வந்துடும், அடுக்கில் 100லேருந்து 1 குறையும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்ட்டு டியூ பை டிஎக்ஸ் கண்டுபிடிக்கணும். இந்த யூவை எக்ஸை பொறுத்து வகையிட்டோம் அப்படின்னா இந்த அடுக்கில் உள்ள 3 முன்னாடி வந்துடும், 3 எக்ஸ் ஸ்கொயர் கிடைக்கும், மைனஸ் 1. இந்த மைனஸ் 1ங்கிறது என்ன ஆகும் அப்படின்னா டிஃப்ரென்ஷியல் பண்ணும்போது 0 ஆகிடும். அப்போ 3 எக்ஸ் ஸ்கொயர் மட்டும்தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 100 அப்படியே போட்டுக்கலாம். யூக்கு பதிலாக எக்ஸ் கியூப் மைனஸ் 1 அப்படிங்கிறத நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுக்கில் 99 இருக்கும், இன்ட்டு 3 எக்ஸ் ஸ்கொயர். இப்போ 100ஐயும் இந்த 3ஐயும் மல்டிப்ளை பண்ணால் 300, இந்த ஒரு எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, எக்ஸ் கியூப் மைனஸ் 1 பவரில் இந்த 99. இப்போ இதுதான் நமக்கு தேவையான வகையிடல் ஆன்சர்.